தர்மராஜன் அவர்கள் வந்து இப்போ கரூர், அவர் கரூர், இவர் வந்து திருவெறும்பூர் வெடி, அவர் கரூர் வெடி. இப்போ சிவகாசி பட்டாசு வெடி வெடித்து கொண்டே இருக்கும். அடுத்தது ஜோதிட கருத்துக்களை சொல்லி மிக எங்கள் அண்ணன் வந்து தர்மராஜன் ஜோதிட கருத்துக்கள் தான் அழகாக சொல்லுவார், சூப்பராக சொல்லுவார். அவர் வந்து கரூர் வெடி அவர்கள் வருகிறார். வாருங்கள் வாருங்கள், வளர்வோம்.
அனைவருக்கும் இந்த வாருங்கள் வளர்வோம் கூட்டத்திற்கு வருகை புரிந்த அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த கூட்டத்திற்கு வெளியூரிலிருந்து நிறைய நண்பர்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள். கரூருக்கு வருகை புரிந்ததுக்கு நான் வருக வருக வரவேற்கிறேன். காற்றை நான் சுவாசிக்க மறந்தாலும் என்னுடைய ஆசான் கண்ணனை ஒருபோதும் மறவ மாட்டேன். என்னுடைய ஆசான் கண்ணன் அவர்களை மறவாமல் இருக்கிறதற்கு இந்த பிரபஞ்ச சக்தி கொடுத்ததற்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு பாரம்பரியம்தான் சிறப்பான விதிகளை கொண்டுள்ளது என்ற கருத்திலே நான் பயணித்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது இந்த ஜோதிடத்தில் ஏதாவது ஒரு விதியை போன வாரம் சிறப்பான விதிகள்லாம் சொன்னோம். அதில் வந்து நிறைய விதமான இதெல்லாம் பயன்படுத்தியிருக்கு, மக்களுக்கும் பயன்பட்டு இருக்கிறது. ஆகவே இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட ஒரு படம் வந்து என்ன, நீசம் பெற்ற கிரகங்கள் நினைத்ததை சாதிக்கும். நீசம் பெற்ற கிரகங்கள் நினைத்ததை சாதிக்கும் என்பதுதான் என்னுடைய டாப்பிக்கு. என்னென்னு கேட்டால், எந்த ஒரு கிரகம், போன கிரகத்தில் பேசினேன், உச்சம் பெற்ற கிரகங்கள் பிச்சை எடுக்கும் என்று பேசினேன். இப்போது நீசம் பெற்ற கிரகங்கள் நினைத்ததை சாதிக்கும் என்பதை நான் உங்களுக்கு தெளிவாக நான் கூறுகின்றேன். இப்பொழுது ஜோதிடத்தில் நீசம் என்றால் அதற்கு பலன் இல்லை என்று அர்த்தம். நீசம் என்றால் அதற்கு பலன் இல்லை என்றுதான் அர்த்தம் என்றார்கள். நீசம் என்றால் அந்த கிரகம் தன்னுடைய ஏழாம் பார்வையாக உச்சஸ்தானத்தை பார்க்கிறது. ஆகவே நீசம் பெற்ற கிரகங்கள் உச்சத்தை தான் செய்யும் என்பது என்னுடைய குருற்று, என்னுடைய கருத்து. அதுதான் ஒருவருக்கு மகரத்தில் குரு நீசமாயிருக்கிறது. குரு நீசம் என்றால் என்ன அர்த்தம்? குரு நீசம் என்றால் பணம் வரவாது, பணம் வரலை என்பதுதான் அர்த்தம். அதன் அர்த்தம் புத்திரஸ்தானங்கள் இல்லை என்பது அர்த்தம். அப்போ குரு மகரத்தில் பிறந்த எல்லாத்துக்குமே புத்திரஸ்தானம் இல்லை என்று அர்த்தம் என்று ஆகிவிடாது. அவர்களுக்குத்தான் அதிகமான குழந்தைகளை பிறந்திருக்கிறது என்பது என் அனுபவ ஜோதிடமான ஒரு கருத்து. புரியுதுங்களா? ஆகவே நீசம் பெற்ற கிரகங்கள் மிக வலிமையாக செய்கின்றன. இப்போ ஒருவருக்கு ஐப்பசி மாதம் பிறந்திருக்கின்றார். ஐப்பசி மாதம் பிறந்திருந்தால் அங்கே சூரியன் நீசம். சூரிய நீசம் என்றால் அவர் அரசுக்கு வேலைக்கு தகுதியற்றவர் என்ற அர்த்தமா? எத்தனையோ அரசியல்வாதிகள் அரசியலில் இருக்கின்றார்கள், எனக்கு தெரிந்தவர் இருக்கிறார்கள். சூரியன் அங்கே நீசம் பெற்றிருந்தாலும் என்ன பண்ணுகிறது? அது உச்ச பலனை பார்ப்பதால் அது தன்னுடைய முழு அளவான உச்ச பங்கைத்தான் வகிக்கிறது. ஆகவே நீசம் என்றதை தவறாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்பது என்னுடைய ஆணித்தரமான ஒரு கருத்து.
இல்லை நீசம் இல்லை அப்படின்னு சில பேர் சொல்லக்கூடிய மாதங்களும் உண்டு. இந்த நீசம்ங்கிறது எதன் அடிப்படையாக வைத்திருக்கிறார்கள்? அவருடைய சாரகதிகளை வைத்து கொண்டு பார்க்கிறார்கள். நீசம் என்பதுதான் உச்சம், உச்சம் என்பதுதான் நீசம். இதுதான் ஜோதிட ஆய்வினுடைய முடிவு. நீங்கள் சோதித்து பார்த்து முடிவை சொல்லுங்கள், சோதித்து பார்த்து முடிவை சொல்லுங்கள் என்பது என்னுடைய கருத்து. அடுத்தபடியாக இந்த நட்சத்திரங்களை பற்றி ஒரு சின்ன ஒரு ஷார்ட்கட் சொல்கிறோம். ஐயா சொன்ன மாதிரி சொன்னார். நட்சத்திரங்கள் இப்போ லக்னம் என்பது உயிர், லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். உயிர் முக்கியமா உடல் முக்கியமா? அப்போ ரெண்டும் முக்கியம்னா ஐயர் வாழ்த்த போய் அர்ச்சனை பண்ணும்போது உயிருக்கு தானே கொடுக்கணும். ஏன் லக்னம் மேச லக்னம், சிம்ம லக்னம், தனுசு லக்னம் அப்படின்னாலும் அர்ச்சனை பண்ணணும். ஏன் நட்சத்திரத்துக்கு மட்டும் பண்ணுறோம்? என்னங்கய்யா? உடல் நல்லா இருந்தால் உயிர் நல்லா இருக்குங்கிறது சொல்கிறாரு. உயிர் என்பது உடல் என்பது ஐயா சொல்வது கருத்து. ஏனென்றால் லக்னம் என்பது யாருக்கும் தெரியாது. லக்னம் என்பது யாருக்குமே தெரியாது.
உடல் வளர்த்தோமே உயிர் வளர்த்தோம். சித்தர் பாடல். உடல் வளர்த்தோமே ஆனால் உயிர் வளர்த்தோம் அப்படின்னு தான் சொல்லிடுவோம்.
ரைட்டுங்களா? அதனால் என்னென்னா எந்த ஒரு ஜாதகத்துக்கும் லக்னம் தான் சார் சிறப்பாக இருக்கும். ராசி என்பது என்னென்னா அது நம்முடைய ஒரு சப்தம். உடல்ங்கிறது நோய் கொடுக்கும். உயிருக்கு நோய் இருக்கா? உயிருக்கு நோய் இருக்குங்களா? உடலுக்கு தான் நோய்ங்கிறான், உயிருக்கு நோய் இல்லை. அதாவது உயிர் என்பது உடல் பாதுகாக்கிறது. உயிருக்கு என்னது? உடல் வந்து பாதுகாக்கிறது. உயிர் அழிவில்லாதது. உயிர் என்னது? அழிவில்லாத. அப்போ அழிவில்லாததுக்கு நம்ம காப்பாற்றணுமா? அழியக்கூடிய ஒன்றுக்கு தான் நம்ம அர்ச்சனை செய்கிறோம். ரைட்டுங்களா? ஆகவே சந்திரன் என்பவன் அவன் கெடக்கூடியவன். சந்திரன் என்பவன் கெடக்கூடியவன். சந்திரங்கிறது இந்த இருக்கக்கூடிய எந்த ராசியில் இருந்தாலும் அந்த சந்திரன் கிரகம் வந்து எல்லா இடத்துலையும் கெட்டு போனது தான். சந்திரன் எப்பயுமே கெட்டவன் தான். சந்திரன் வந்து தேய்பிறையாக இருந்தாலும் வளர்பிறையாக இருந்தாலும் என்னது? சந்திரன் என்பது அழியக்கூடிய உடல் என்பது நீங்கள் தான் சொன்னீங்க. இப்போ உடல் அழிவு என்றால் அது கெட்டது என்றால் அர்த்தம். ஆகவே சந்திரன் என்பது என்ன அர்த்தம்? அழியக்கூடிய கிரகங்கள். ரைட்டுங்களா? அழிவுக்கூடியது. அதை அழியாமல் பாதுகாத்து கொள்ளணுங்கிறதுக்கு தான் என்ன பண்ணுறோம்? நம்ம பூஜை பண்ணுறோம். என்ன பண்ணுறோம்? அர்ச்சனை எதுக்கு பண்ணுறோம்? இந்த உடம்பை பாதுகாக்கணும், இந்த உடம்பு கை காலுக்கு நோய் நொடி வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் என்ன பண்ணுறோம்? நம்ம ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். ஆண்டவனை பிரார்த்தி கொண்டு இருக்கின்றோம். புரியுதுங்களா? ஆகவே லக்னம்தான் ஒரு மனிதனை வாழ்விக்கும் அல்லாது. ஆகவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் லக்னத்தை மட்டும் வலுவாக பிடிக்க வேண்டும். ஏன்னா நம்ம ஜோதிடர்களாக இருக்கிறதுனால லக்னத்தை தான் என்ன பார்க்கணும்? ஒரு ஜாதகத்தில் லக்னத்தை தான் பார்க்கணும். லக்னத்தை வைத்து தான் பலனை பேச வேண்டும். இப்போ நிறைய சிஸ்டங்கள்லாம் மாறிக்குது. லக்னம்லாம் சில விஷயங்கள்லாம் மாறுது, அது நிறைய வருது. பாரம்பரியத்தில் அப்படி இல்லை. இன்றைக்கி ஐயா சொன்ன மாதிரி கேபியெல்லாம் வளர்ந்துச்சு. அந்த காலத்தில் ஜோசி எத்தனை பேர் இருந்தாங்க?
ஒரு ஊருக்கு 2 பேராக ஒருத்தர் தான் இருப்பாங்க ஜோசியம் பார்க்குறவங்க. அன்னைக்கு போய் இந்த கணக்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் ஜோசியம் எங்கே பார்க்குறது? நம்ம ஜோசியம் பார்க்க முடியாது. பாரம்பரிய விதத்தில் என்னது? ஆனால் எல்லா அடிப்படை விதி ஒன்று தான். அவரவர்கள் கண்களுக்கு ஏற்றவாறு தெரிகின்றது பிம்பம். இதுதான் உண்மை. யாராலையும் அவர் தெளிவாக அக்குருட்டும் அந்த காலத்துலேயே சொன்னவர்கள் உனக்கு 5 குழந்தை தான் பிறக்கும், 7 குழந்தை தான் பிறக்கும், மலடி ஆவாள் என்பதெல்லாம் உண்மைதான். அப்போ ஐயாவுடைய கருத்துக்களை நிறையா ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் வந்து தான் என்னது சொல்லியிருக்காங்க. இது எப்படி நான் ப்ரூஃப் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் தொலைபேசி எவ்வளோ பெரிய பெருசாக இருந்திருக்கும். தொலைபேசி அது தொலைபேசி என்றால் ஒருவர் பேசுவார், ஒருவர் கேட்பார். இதான உண்மை. தொலைபேசினா என்னங்க? ஜென்ரலான ஒரு டாபிக். தொலைபேசினா என்ன? ஒருத்தர் கேட்பார், ஒருத்தர் பேசுவார். இப்போ இன்றைக்கி செல்ஃபோனில் என்ன பண்ணுறோம்? ஒருத்தர் கேட்குறாங்க, அதான் அடிப்படை. ஆனால் அதை மீறி என்ன பண்ணிக்க, முகமே தெரியுது. எந்த நாட்டில் இருந்தாலும் உலகமாகவே நம்ம செல்ஃபி எடுக்கிறோம். எவ்வளோ அப்டேஷன். அது மாதிரி தான் அந்த கேபி சிஸ்டம் வந்து இறைவன் நம்ம கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம பயணித்து நம்ம சிறப்பட்டிருக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா, சந்திரனை மட்டும் நீங்கள் சொல்லலான்னு ஒரு ஆசை இருக்கேன். 27 நட்சத்திரங்கள் இருக்கிறாங்க. இந்த 27 நட்சத்திரத்தில் இருக்கு பார்த்தீங்கன்னா, முதல் நட்சத்திரமாக எடுத்துக்கிட்டது வந்து கேது. என்னது? கேது. கேது வந்து அசுவினி நட்சத்திரம். ஐயா சொன்ன மாதிரி 4 பாகங்கள் உடைப்பதற்கு எதற்காக பிரித்தார்கள் என்றால், ஒவ்வொரு கட்டம் மொத்தம் 12 அம்சமாக பிரிக்கலாம். அந்த ராசி உள்ள கிரகங்கள் கெட்டால் அம்சத்தை பாரு. ராசியில் ஒரு கிரகம் எப்படி இருக்குது? இப்போ நான் நீசம்னு சொல்கிறேன். இப்போ இந்த நீசம்னு இந்த கிரகங்கள் சொல்கிறோம்னா இதில் ஒரு அமைப்பு இருக்குது. அது போய் நேரம் எங்கே இருக்கலாம், ஒரு ஆட்சியில் இருக்கலாம், ஒரு நட்புடைய வீட்டில் இருக்கலாம். அந்த கிரகங்கள் எவ்வளோ வலிமை இருக்குது என்பதை பார்ப்பதற்காக தான் என்ன பண்ணுறான், ராசியை 9ஆக பிரித்தால் மட்டும் என்ன கிடைக்கிறது? என்ன கிடைக்குது? இதுக்கு என்ன பண்ணுறாங்க? நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? இதுக்கு என்ன பேர்? ராசி கட்டம் தான் பேர். என்ன கட்டம் பேருது? ராசி கட்டம் தான் பேர். அப்போ நம்ம உடல் காரகத்துவத்தை என்ன சொல்கிறோம்? ராசி என்று தான் சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? உயிர் கட்டம்னு சொல்லலையே, ராசி கட்டம் தான் சொல்கிறோம். அப்போ என்ன அர்த்தம்னா, இந்த ராசிங்கிறது எதற்கு பார்க்கணும், லக்னம் எதற்கு பார்க்கணுங்கிற சொல்லி முடிக்கிறேன். ரைட்டா? ராசியை எங்கே பார்க்கணும், லக்னத்தை எங்கே பார்க்க வேண்டும்? ரைட்டா? ஒரு ஜாதகனுக்கு லக்னம் எந்த லக்னம் இருக்கிறதோ அதற்கு வருகின்ற திசை புத்திகளை லக்னத்தை அடிப்படையாக வைத்து பலன் பார்க்கணும். நான் சொல்கிறேன், லக்னம் எங்கே பயன்படுது? லக்னம் வந்து திசை புத்திகளுக்கு வலுவு சேர்க்குதா அப்படின்னு பார்த்து அந்த லக்னத்துக்கு தகுந்த மாதிரி கண்டுபிடிக்கிறது தான் லக்னம். ராசி என்பது கோச்சாரத்தில் கூடிய கிரகங்கள் எந்த நிலைமையில அந்த ராசிக்கு உதவுகின்றன, அந்த ராசிக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்தி வருகின்றன என்பதை பார்ப்பதற்கு தான் அந்த ராசி கட்டம் நமக்கு அந்த ராசி வந்து நமக்கு பயன்படுது. புரியுதுங்களா? ஆகவே இந்த ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கேது நட்சத்திரம் சொன்னேன் உங்களுக்கு ஏற்கனவே, அசுவினி. இந்த அசுவினி அசுவினியில் ஆரம்பிக்குது. இந்த அசுவினியில் ஆரம்பிச்சதுன்னா இப்போ சந்திரன் அம்ச கட்டத்தில் போட்டு இங்கே 1 வரும், 2 3 4ஆம் இடத்துல வரும். ரைட்டுங்களா? இப்போ அசுவினி 4ஆம் பாதத்தில் இருந்தால் அம்சத்தில் அந்த ஜாதகம் எங்கே இருக்கும்? கடகத்தில் இருக்கும். என்ன இருக்கும்? கடகத்தில் ஆட்சியாக இருக்கும். அப்போ கேது சாரம் பெற்றதுக்காக அந்த கிரகம் என்ன பண்ணாது? கெட்டது நம்ம சொல்ல முடியாதே.
சந்திரன் கெட்டுட்டா நம்ம சொல்ல முடியுமா அதை போய்? ரைட்டா இல்லையா? அப்போ ராசியில் ஒரு கிரகம் என்ன வலுவாக இருப்பது என்பது பிரிப்பதற்கு தான் என்ன பண்ணுறான் அந்த நாலு விதமாக பிரிச்சிருக்கான். என்ன பண்ணுறான்? இந்த நாலாக பிரிக்கிறான். ரைட்டா இல்லையா? அந்த அம்சத்தை உருவாக்கணும். அதை மூணாக பிரித்தா என்ன, அது திரையகணமாக கொண்டாடுவான். பத்தாக பிரிச்சா என்ன வருவான்? தசம்சம்சம் கொண்டாடுவான். 12ஆ ஒரு ராசியை 12ஆ பிரிக்கணும். இந்த ஒரு ராசியை 12 கூறுகளாக பிரித்தா துவாதம்சம்னு படிச்சிருப்போம். புரியுதுங்களா? ஆகவே எந்த ஒரு ஜாதகனுக்கும் லக்னம் என்பது அடிப்படையான ஒன்று. ராசி என்பது கோச்சாரத்தை மட்டும் தீர்மானிக்கும், கோச்சாரத்தை தீர்மானிக்கும் என்பதுதான் கருத்துல. இதில் வந்து நம்ம நிறைய பேர் பார்ப்போம். இப்போ ஜோசியம்லாம் நிறைய பேர் பார்க்கறது என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு தேவை உடனே பலன். எங்கே போகிறோம் என்ன பண்ணுறோம்னா தெரிய வேணாம், அடிப்படை விதியை மறந்துடுது. மேச லக்னத்துக்கு லக்னாதிபதியும் அவனே, அட்டமாதிபதியும் அவனே. ரைட்டுங்களா? ஒரு ஜாதகனுக்கு லக்னாதிபதி பேசுமா, அட்டமாதிபதி பேசுமா? எங்கே சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ஜாதகனுக்கு லக்னாதிபதி, இப்போ லக்னம் மேச லக்னம், மேச லக்னத்துக்கு செவ்வாய் இங்கே இருக்காரு. ஐயா பேசினார். இப்போ ஐயாவுடைய பேச்சு எப்படி இருந்துச்சு? ஐயாவுடைய பேச்சு, அவர் மேச லக்னம் தான், லக்னத்திலே செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோ. அவருடைய பேச்சு எப்படி இருந்துச்சு? அடுத்தவனே கொல்லுவது போல் இருக்கின்றது, அடுத்தவனே கொல்வது போலவே மனம் நொங்குவது போலவே வெடி வெடிக்கிறது. அப்ப இந்த மேச லக்னம் இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் என்ன பண்ணுச்சுங்க? அட்டமாதிபதிய வேலையை செய்கிறது. என்ன செய்கிறது? எட்டு கூடியவனுக்கு வேலையை தான் செய்யும். லக்னாதிபதி வேலையை என்ன பண்ணாது? அது செய்யாது. ஏன்னா ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க, ஓகேவா? அப்போ எப்படி லக்னத்தை செவ்வாய் இருந்தால் நல்லது? இப்போ ஐயா சொன்னார் லக்னத்தை செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்குது, அவர் வீடே கட்டலங்கிறாரு. லக்னத்தை செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறது, அது என்ன சாரத்தில் வேணா இருக்கட்டும். செவ்வாய்க்கு இங்கே பாருங்க, செவ்வாய்க்கு கேது சாரமும் நட்பு தான், பரணி சாரமும் நட்பு தான், சூரியன் சாரமும் நட்பு தான். ரைட்டில் எதுக்கு இந்த லக்னத்துக்கு? ரைட்டா இல்லையா? அப்போ ஒரு ஊரே கட்டலங்கிறாரு. அப்போ இந்த செவ்வாய் சூரியன் சாரத்தில் அவருக்கு இருந்துருந்துச்சுன்னா அஞ்சாம் இடம் சொல்லக்கூடிய யாரு? மகன். அப்போ மகன் தான் இவருக்கு ஊடு கட்டணுமே தவிர தகப்பனார் என்ன பண்ண முடியாது, கட்ட முடியாது. இதுதான் ஜோசியம். அப்போ இவரை பார்த்தா இவருக்கு ஒரு ஆசை இருக்கும். அவருக்கு என்ன ஆசை இருக்கும்? ஒரு வீடு கட்டணும் கட்டணும் கட்டணும். யாருக்கெல்லாம் லக்னத்தை செவ்வாய் பார்த்தாலோ லக்னத்தில் செவ்வாய் இருந்தாலோ முதல் கேள்வி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அவனுக்கு வீடு கட்டணும். என்ன பண்ணும்? அப்படி யாராவது இருக்கீங்களா உங்களுக்கு? யாராவது லக்னத்தை செவ்வாய் பார்ப்பது, லக்னத்தில் செவ்வாய் இருப்பது இங்கே இருக்கிறவங்கள? தலைவர் நம்ம சுந்தரராஜன் ஐயாவுக்கு இருக்குன்னு நினச்சேன். லக்னத்தை செவ்வாய் பார்க்குதா? இப்போ லக்னத்தில் செவ்வாய் இருக்காரு, சேர் போட்டு உட்காந்துருக்காரு பார்த்துக்க. ஆ ஆ ஆ அவர் செவ்வாயை பார்க்குது. வீடு கட்டின ஆசை இருக்கா இல்லையா? ஆ ஆ கட்டியாச்சு. அவர் ஏழு 31 லட்சத்துலேயே 50 லட்சம் கேளுங்க தலைவரே. 17 7 24 24 லட்ச ரூபா 31 லட்சம் கட்டணும். எவ்வளோ தலைவரே? 41 லட்சம் எவ்வளோ கட்டாரு. 10 லட்சம் கடன் வாங்கிட்டாரு. 10 லட்சம் கடன் வாங்கியிருக்காரு. ஆ அல்ல இல்லை எவ்வளோ கட்டணும்ல? ஆஹா, 31 லட்சம் என் கணக்கு வருது. 10 லட்சம் இப்போ கடன் வாங்கிட்டாரு. ஆ ஆ அப்போ கடன் வாங்கி கட்டணும்ல. ஒரு 6 கோடி லக்னத்தை விட இல்லை இவர் செத்துப்பாரு. ஐயா தாசில்தார் ஐயா, இரு இரு இரு, இன்னைக்கு தான் அவர் ஆராய்ச்சி பண்ணலான்னு இருந்தா அவர் ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணுறேன். ஒருத்தர் கேட்டால் யூடியூப்பில் உங்கள் உட்காந்துருக்கிற ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணலாம்லன்னாரு. உன் பாட்டன்னைக்கே நான் ஆராய்ச்சி பண்ணி சொல்லுவேன், நீ வந்து உட்காரன்னு சொல்லி தரேன். நான் கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. நீங்கள் வந்து உட்காந்து கேள்வி கேட்டால் பதில் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். ஏன்னு கேட்டால் இவர் மிதுன லக்னம், மிதுன லக்னத்தில் செவ்வாய் உட்காந்துருக்கான். அது எந்த சாரில் வேணா இருக்கலாம், சுவை சாரத்தில் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். மிதுன லக்னத்தை செவ்வாய் இங்கே ஏறி உட்காந்தா அவன் கடன் வாங்காமல் ஊடு கட்டிக்கிட்டாவே முடியாது. கடன் வாங்கி அப்படி ஊடு கட்டினா ஆயில் இருக்காது. நம்ம பாயிண்ட் அதுதான். எந்த ஜாதகம் என்ன லக்னமாக இருக்கலாம். மிதுன லக்னமாக ரைட்டு. கன்னி லக்னம், கன்னி லக்னத்தை செவ்வாய் இருக்குது அப்படின்னா சொந்த ஊட வித்துருவான், பூமியை வித்துருவான். வித்தா தான் கண்ணில் இருந்த செவ்வாய் ரைட்டு. நம்ம சூரியன் நான் சுந்தரராஜன் சொல்கிற மாதிரி நானாவே கிரகத்தை ஏற்றிக்குவோம் பாரு. நான் அப்படி இல்லை, இந்த கிரகம் இங்கே இருந்தால் இந்த பலனைத்தான் செய்யணும். அப்படி இருந்தால் தான் அந்த கிரகம் அங்கே இருக்குன்னு அர்த்தம். அப்படி அங்கே இல்லைன்னா அந்த பலன் உனக்கு இல்லைன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ இந்த கிரகங்கள்லாம் இப்படி செய்யும். அதனால் ஐயாவுடைய ஜாதகப்படி மிதுன லக்னத்தில் இருந்தால் லக்னத்தை செவ்வாய் பார்த்தாலோ லக்னத்தில் செவ்வாய் வந்தாலோ அவங்களுக்கு இயற்கையாகவே என்ன பண்ணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு பூமி வாங்கணும், ஒரு நல்ல இடத்துல இருக்கணுங்கிற எண்ணத்தை தான் பண்ணும். மனசுக்குள்ளே இறைவன் கொண்டாந்து விடுவான். இது ஒரு விதி. புரியுங்களா சார்? சரியா இல்லைங்களா? ஆகவே நம்மளுடைய ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஆணித்தரமான சில விதிகளை சொல்லணும். லக்னத்தை வந்து திசை புத்தி வச்சு பாருங்கள், ராசிக்கு வந்து கோச்சாரத்தை பாருங்கள். இப்போ ஐயா சொல்கிறாரு, ஐயா வந்து சொன்னார் இந்த கிழமையில் இந்த திசையில் குறந்து பிறக்கும் அப்படிங்கிறாரு. இந்த தேதியில் நாங்கள் இப்படி ஒரு மாநாடு நடத்த போகிறோம், ஒரு ஆய்வை தான் பண்ண போகிறேன். என்னுடைய ஆசை எது? ஐயாவுக்கு நமக்கும் என்னென்னா, அவருக்கு லக்னத்தை செவ்வாய் இருக்குது, எனக்கு லக்னத்தை செவ்வாய் பார்க்குது. எப்படி? அவருக்கு லக்னத்தை செவ்வாய் இருக்குது, எனக்கு லக்னத்தை செவ்வாய் பார்க்கும். செவ்வாய் தொடர்பு இல்லாமல் ஜோசியத்துக்கு வர முடியுமா? செவ்வாய் தொடர்பு இல்லாமல் ஜோசியத்துக்கு யாராவது வந்திருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். செவ்வாய் தொடர்பு இல்லாமல் ஏழாம் பார்வையாகவோ ஏழாம் பார்வையாகவோ லக்னத்தை பார்த்தால் மட்டுமே அவன் பிரபல ஜோதிடனாக ஆக முடியும். இது ஒரு விதி. இல்லை சாரமாவது பெற்றிருக்க வேண்டும். அப்படி செவ்வாயினுடைய தொடர்பில் பெற்றிருந்தால் மட்டும்தான் அந்த ஜோசியத்துக்கு நம்ம இயற்கையாகவே ஞான ஊற்று மாதிரி வரும். ஏதாவது ஒரு பாயிண்ட் வரும். புதன்மா, புதன் வந்து வேற அறிவு, அது வேற. செவ்வாய்ங்கிறது வேகம், உத்வேகம், டக்கு டக்கு அவர் உயிரவே மாய்க்கிறாங்கிறாரு பாரு. என்ன சொல்றாரு? உயிரவே கழுத்தை அறுத்து விடுவேன் என்கிறார். அறுக்கிற கிரகம் யாரு? செவ்வாய். என்ன கிரகம்? அந்த அளவுக்கு பேச வைக்கிறதுக்கு காரணம் என்ன? ஜோதிடத்தின் அளப்பரிய ஒரு பற்று. அப்ப என்னது? அவர் நாத்திகவாதியா இருந்து ஆத்திகவாதியாகி கடைசி நம்ம கிட்ட என்ன வந்திருக்காரு? ஜோசியத்துக்குள்ள உள்ள முந்துட்டார். ஜோசியத்தில் 100க்கு 100% ஒரு ஜோதிடர் என்றால் முதல் கேள்வி நீங்க கேட்க வேண்டும், ஜோதிடத்தில் நம்பிக்கை அற்றவன் தான் ஜோதிடன் ஆவான். எழுதிட்டாங்க, எந்த புத்தகம் படிச்சுங்க, நம்பிக்கை அற்றவர் தான் முதல் ஜோதிடன். அந்த கிரகம் போய் என் குருநாதரும் நம்பிக்கையற்றவர், புள்ளியாரை உடைத்தவர், புள்ளியாரை கொண்டு போய் உடைச்சு போட்டவர், தீகா கட்சியில் இருந்தவர், அவர் பிரபல ஜோதிடர்.
ரைட்டா இல்லையா? ப்ரூஃப் தான்.
ஆத்தூர் மாதேஸ்வரன்.
அது எனக்கு தெரியலைங்க, சொல்கிறேன், நம்ம கண்ணுக்கு தான் இந்த உண்மைன்னு சொல்ல முடியும். ரைட்டா இல்லையா? ஆகவே இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கருத்துக்கள்லாம் இருக்குது, கண்டுபிடிங்க. சுந்தரராஜன் ஐயா வந்து சாரத்தில் உள்ளே போடுவார். 2ல் செவ்வாய் இருந்தால் பல்லு உடஞ்சிருப்பார். 2ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் பல்லு உடையும் பார். பல்லுக்கு காரகத்துவம் செவ்வாய் அவர் வச்சிருக்கார். அது அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. எம்முடைய பாயிண்ட் 2ல் செவ்வாய் இருந்தால் பங்கமேல் வேத்தரசன் பரிந்து 2ஆம் இடத்தாதில் தங்க நெல் வீடு கட்டி இச்சாதகன் செழித்தாவாண்டானா. நீ சும்மா கல்லு வீட்டில் படுத்துக்கண்டா கூட உனக்கு ஊடு உண்டு போடாம நான். பங்கமில் வேத்தரசன் பரிந்து 2ஆம் இடத்தாதில் தங்க நெல் வீடு கட்டி இச்சாதகன் செழித்தாவான். அப்போ செவ்வாய் என்ன ஒருத்தன் கேட்டான், பரிந்து 2ஆம் இடத்தாதில் மீனிங் நிறையா இருக்குது, பாடல்லாம் பயங்கரமாக இருக்கும். பரிந்து 2ஆம் இடத்தாதில் 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் நடக்கும். நான் என்ன பாடுவேன்? பங்கமில் வேத்தரசன் பரிந்து 2ஆம் இடத்தாதில் தங்க நெல் வீடு கட்டி ஈச்சாதகன் செழித்தாகும் நான் பாடுவேன். அப்போ 2ல் செவ்வாய் இருந்தால் கல்யாணம் உண்டும்பேன். 12ல் செவ்வாய் இருந்தாலும் உண்டு. அப்போ செவ்வாய் என்ன அர்த்தம்? அப்போ செவ்வாயினுடைய பாடலில் செவ்வாய் 12 2ல் இருந்தால் என்ன பண்ணுவோம்? கண்டிப்பாக ஒரு இறைவனை நம்ம ஞாபகப்படி என்ன கொடுக்கும்? ஒரு ஜெயிக்கும், ஜெயிக்கக்கூடிய ஜாதகம். இப்போ செவ்வாய் எங்கே பாருங்க, கோச்சாரத்தில் எங்கே இருக்கான்? செவ்வாய் சந்திரன் வீட்டில் இருக்கான். என்ன இருக்கான்? சந்திரன் வீட்டில் என்ன இருக்கான்? நீசத்தில் இருக்கான். நான் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்ப்பா? நீசத்தை பற்றி பேசியிருக்கேன். எதை பற்றி? உச்சத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். அப்போ செவ்வாய் இங்கே வலுவாக இருக்கானா இல்லையா? இப்போ நான் இன்னைக்கு பிரசன்ட் ஆஃப் மைண்டில் பேசுகிறேன், பிரசன்ன ஜோதிடத்தில் பேசுகிறேன். நான் என்ன பேசுகிறேன் இப்போ? செவ்வாயை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன் அதிகமாக. ஐயாவும் செவ்வாயினுடைய நாளில் முதல் பேச்சாளர் ஆகிறாரு. ரைட்டா இல்லையா? அப்போ செவ்வாய் நீசம் பெற்றிருந்தாலும் என்ன பண்ணுது? உச்சத்தை கொடுக்கும். என்ன கொடுக்கும்? இந்த ஒரே ஒரு சின்ன இந்த செவ்வாய் இங்கே கீழே இறங்குற வரைக்கும் வரவனுக்கு வீடு கட்டணுமான்னு கேட்டு ஒரு 50 பேர் எழுதி வச்சுங்க. வீடு கட்டணுங்க ஒரு கேள்வி இருக்கும். வீடு கட்டணுங்கிற கேள்வி உங்கள் ஜாதக பிரசனம் பார்த்தாலும் சரி, சோழி பிரசனம் பார்த்தாலும் எதை பார்த்தாலும் என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பாக இருக்கும். வீடு கட்டணும் சார், எப்போ கட்டுவேன், என்ன மாதிரி கட்டுவேன், அந்த ஒரு கொஸ்டின் என்ன பண்ணுவோம் இருக்கும். ஏன்? அவர் நீசத்திலேருந்து அவனுக்கு நடக்காமல் இருக்கும். நீசம்னு என்ன அர்த்தம்? அது நடக்காமல் இருக்கும். எப்போ நடக்கும்னு அந்த கேள்வி என்ன பண்ணுவாங்க? நம்மளை கேட்க வைப்பாங்க. என்ன பண்ணுவாங்க? நம்மளை கேட்க வைப்பாங்க. அதாவது லக்னத்தை வந்து திசை புத்தியை வைத்துக் கொள்ள வேண்டும். ராசி என்பது கோச்சாரத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு பலன்கள் எடுத்தால் அது துல்லியமாக வரும், துல்லியமாக வரும். இப்போ ஒரு ஜாதகத்துக்கு திசை 9, புத்தி 9. என்னதுங்க? திசை 9, புத்தி 9, அப்ப என்ன அது? அந்தர 9, சூட்சுமம் 9, இப்படி 9ஆ பிரிச்சுட்டு போய் கடைசியாக நிப்பாட்டி தேதி மணியெல்லாம் போட்டிங்கன்னா ஐயா சொன்ன ரூல் படி கண்டிப்பாக நிற்கும்னு என் குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. ஆனால் நீ கொடுத்துருக்க ஜாதகம் சரியான நேரமாக இருக்கணும், சரியான மினிட்ல இருக்கணும். நீ உக்காந்து துல்லியமாக எடுத்து சூட்சுமம் அதிசூட்சுமம் வேகம் கடைசியாக கொண்டு போய் விட்டு அந்த தேதி மணியை எடுத்தினா இத்தனை மணிக்கு இந்த பாவத்தில் இந்த ஸ்புடத்தில் அது வேலை பார்க்கும். அந்த அளவுக்கு நம்ம கணக்கு போட தெரிஞ்சிருக்கணும். அந்த அளவுக்கு கேட்குறவங்களும் ஆர்வமாக இருக்கணும்.
புரியுதுங்களா? அதனால் நம்ம வாக்கியப்படி நம்ம திருக்கணிதப்படி பார்க்குறதுக்கு சரி 2 மாதம் நடக்குங்க, 3 மாதம் நடக்குங்க, 4 மாதம் நடக்குங்க நம்ம சொல்கிறோம். புரியுதுங்களா? ஆக ரெண்டுமே ஒன்று தான். ரெண்டு மெத்தடு, ஐயா சொல்கிற மெத்தடும் கரெக்டு தான், நம்ம சொல்கிற மெத்தடும் ரைட்டு தான். அது என்ன, ஐயா ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, யாராவது ஒருத்தர் இந்த பஞ்சாங்க ஜோசியத்தை பார்த்து சரியாக சொல்லி உயிரே மாய்த்துக்கிறேன் என்றார். ஐயா உயிரெல்லாம் மாக்கணும், ஐயா நமக்கு வேணும். யார் ஐயா? நம்ம ஐயாவெல்லாம் நம்ம இல்லை விட்டுட்டு போனால் நம்ம என்ன அர்த்தம்? அது ஐயா இருக்குன்னா அது சும்மா ஒரு ஆர்வம், அதே ஜோசியத்து மேலே இருக்கிற நம்பிக்கை, அவர் ஜோசியத்து மேலே வச்சிருக்க நம்பிக்கை, ரைட்டா இல்லையா? ஆகவே நம்ம ஜோசியத்தில் ஒரு இடம் உண்டு. நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேங்க, ஒரு உண்மையை சொல்கிறேன், எனக்கு சொல்லி கொடுத்ததுனால நான் சொல்கிறேன். எந்த ஜோதிடருக்கும் எத்தனை ஜோதிடருக்கும் ஒருவர் போல் ஒருவர் பலன் சொல்ல முடியவே முடியாதுங்க. இதுதான் என் கூற்று. அப்படி வேணால் மெய்ப்பிக்கலாம், அடுத்த மீட்டிங் வேணால் மெய்ப்பிக்கலாம், ஒரு கூற்றை கொடுக்கலாம். யாரையும் வரக்கூடாதுங்க, அவங்கவுங்க கொடுத்து ரெக்கார்ட் பண்ணிக்கணும். ரெக்கார்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து பாரம்பரியத்தில் வரேன்னா ஒரு ஜாதகத்தை கொடுக்கணும், அதை ரெக்கார்ட் பண்ணிக்கணும். அண்ணன் வராருன்னா அண்ணன்ட்ட கொடுத்துடணும். அப்படி பார்த்தோம்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், டிஃபர்மெண்ட் ஆகும். டிஃபர்மெண்ட் என்ன பண்ணும், அவங்க பார்க்குற ஆங்கிள் தானே, ரைட்டா இல்லையா? இப்போ ஒருத்தர் 5ஆம் இடம் செவ்வாய் இருந்தால் நல்லது மாறு, ஒருத்தர் என்ன பண்ணுவார், 5 செவ்வாய் ஆகாதும்பாரு. அப்போ பலன் என்ன ஆகும், டிஃபர்மெண்ட் ஆகத்தான் செய்யும், ரைட்டா இல்லையா? பலன் அது. இப்போ நான் மேக்ஸ் வாத்தியார், ஒரு பையன் 100 எடுத்திருக்கான், அதுக்கு நான் தான் பொறுப்பு. ஒருத்தர் 35 வாங்கி ஃபெயில் ஆகிட்டான், அதுக்கு யார் பொறுப்பு? ஏங்க 35 கொடுத்து எனக்கு அவார்டு கொடுத்து மாலை மரியாதை போடும்போது நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன், கிளுகிளுன்னு இழுத்துக்கிறேன். அவன் ஃபெயில் ஆகிட்டானே கூட்டு மீட்டிங்கில் கூட்டு திட்டம் போது யார் பொறுப்பு? ஏனைய பெருமைக்கும் ஏனைய சிறுமைக்கும் தம் தம் கர்மமே கட்டளைகள் என்று சொல்கிறவன் தான் நான். ஒரு பிரபஞ்சம் நமக்கு ஒரு விதியை ஏற்றுக்குது அப்படின்னா நம்ம தான் பொறுப்பு. ஒரு அது ஒரு அதே மாதிரி தான் ஜோதிடர்களும் அப்படித்தான். நமக்கு யார் சொல்வதோ அது நமக்கு சிறப்பாக இருக்கும்போது எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே ஜோதிடம் என்பது ஒரு மிகப்பெரிய கலை. ஐயா ஒரு உண்மை சொல், ஐயாவுக்காக இனருள்தும் நாரா மலரெனது கற்றது உணர விருத்துரையார் தாரும்பர். என்னது இந்த குறளுக்கான அர்த்தம் என்னன்னு தெரியுங்களா? இனருள்தும் நாரா மலரெனது கற்றது உணர விருத்துரையார்னா, அதாவது என்னன்னா, ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு ஒருத்தன் சொல்லாமல் போயிட்டானா அவன் எதுக்கு சமன் சொல்கிறார் திருவள்ளுவர்னா, ஒரு மலர் இருந்து அது வாசனை இல்லாத போல மலருக்கு ஒப்பானதான். ஐயா அது மாதிரி கேபியை படிச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டாரு, வாங்க நான் சொல்லித்தரேன் கற்றுத்தரேன்னு சொல்கிறார் பத்தியா. அதான் அவருக்கு கை தட்டுங்க, முதல் அவர் கை தட்டணும். அவர் ஆராய்ச்சி பண்ணி அவ்வளோ சாட்டு போட்டிருக்காரு, ஆய்வு, புரியுதா? அதுபோல் நம்ம முறையிலையும் நிறைய சாரகிரிகள், நிறைய நண்பர்கள்லாம் வந்திருக்கிறீங்க, நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது, படிக்கணும். படிக்க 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 தான் என்ன ஆகும், ஒரு அறிவு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆகவே ஜோதிடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நுட்பமான கலை, ரொம்ப ஈஸியாகவும் புரியும். நீங்கள் முதல் எடுத்தோன்னே என்ன பண்ணணும், லக்னத்தை பார்க்குங்க. இந்த லக்னத்தை பலனை மட்டும் முத பிடிங்க. மேச லக்னமா ஒரே அடி, மேச லக்னம் வந்தால் ஒரே ஒரு பலன். தலைவரே உன் ஜாதகத்துக்கு நீதான் ராஜா, நீதான் மந்திரி. மேச லக்னத்தைக்காரரை மட்டும் திருப்தி படவே முடியாது. They are not satisfied.
நான் அடித்து பேசுவேன். மேச லக்கணத்துக்காக திருப்தி பண்ண சொன்னால் நான் ஜோசியத்தை விட்றேன், நான் தட்டி விட்றேன். மேச லக்கணத்துக்கான ஜோசியம் சொல்லி திருப்தி பண்ணிட்டீங்கன்னா அது எந்த சாரம் வேணாலும் இருக்கட்டும். என்ன இருக்கு போய் போய் என்ன இருக்குது அதில்? கேது, சுக்கிரன், சூரியன் 3 பேர் தானேங்க, வேற என்ன இருக்க போகிறோம் அப்படி ஜாதகத்தில் சாட்டிஸ்ஃபைட். ஏன்னு கேளுங்க. 5ஆம் இடத்துல போய் சூரியன் அறிவு எப்படி இருக்கும்? பிரகாசமாக இருக்கும் அங்கே உள்ள. 9ஆம் இடத்துல குரு இன்னும் கொஞ்சம் பத்திட்டு எரியும். 12ஆம் இடத்துல பின்மூலை அது என்ன பண்ணும்? அது அதுக்கு மேலே வேலை செய்யும். ரைட்டா இல்லைங்களா? அதான் மேச லக்கணம், சிம்ம லக்கணம், தனுசு லக்கணம், இந்த 3 லக்கணக்காரர்களுக்கெல்லாம் ஜாதகத்தை பார்த்து சொல்லணும். ரிசுப கன்னி மகரம், ரிசுப கன்னி மகரம், மகர லக்கணம் தலைவரை, மகர லக்கணம் மகர ராசிக்காரங்க வந்தாங்கன்னா என்ன பண்ணா? பேசாமல் பாய் துப்படுத்து படுத்துக்கணும். நீங்கள் என்னன்னு கேளுங்க. அவன் எல்லாம் ஊரில் இருக்கிற கரையெல்லாம் கரைச்சி குடிச்சிட்டு பாக்கெட்டில் வயிற்றுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்மக்கிட்ட கொஞ்சம் கஷாயம் இருக்குமா? எப்படி கஷாயம் கேட்க வர்றது யார்? மகர லக்கணம் மகர ராசி. அது என்னது? முதல்ல என்ன பண்ணும்? முதல்ல என்ன பண்ணும்? தண்ணிக்குள்ளே இருக்குது, ஆனால் இல்லாத மாதிரியே தெரியும். ரைட்டா இல்லையா? அப்போ மகர லக்கணம் மகர ராசி அறிவு அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. புரியுதுங்களா? செக் பண்ணி பாருங்கள். நான் அனுபவத்தை சொல்கிறேன், உங்கள் அனுபவத்தில் என்ன வருதோ பார்த்துக்கலாம். அவர் தலைவர் கன்னிராசி, அவர் படிக்காத நூல் கிடையாது. ரைட்டா இல்லையா? அவர் பேசுகிறாருன்னா அது ஒரு வகையாக புரியும். என்ன பேசுறாருன்னே புரியாது அவருக்கு. ஏன்னா அவருக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. ஏதோ சொல்கிறார், ரைட், சரியாக நடக்குது, அவ்வளோதான். சரியாக நடக்குது, அவ்வளோதான். 8 கால் பூச்சிக்கு எத்தனை கால்டா? 8 கால். ஏன் 7.75? அது ஒரு கால் உடஞ்சிருக்கும். ஆமாம், 7.75 தாங்க இருக்குது எங்கள் வீட்டில். அவருக்கு உடனே பயங்கரமாக சந்தோஷப்படுவார். நான் 8 காலெல்லாம் சொல்லணும், இவன் 7.75 ஒத்துக்கிட்டானே. அது கடவுள் பிரபஞ்சம் அவருக்கு கொடுக்குது. ரைட்டா இல்லையா? இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்க்க வருவாங்க. நான் ஆன்லைனில் இப்போ ஜாதகம்லாம் போனால் ஆன்லைனில் வேணாம், வேப்ப மரத்தில் உட்காருது. இப்போ நான் ஜோசியம் பார்க்கறதுல வேப்ப மரத்துக்குள்ள உட்காருது. வேப்ப மரத்துக்குள்ள ஆன்லைனில் ஜாதகம் போட்டு உட்காந்துக்கிறது. நான் இங்கேருந்தே ஜாதகம் பேசுவேன். வேப்ப மரத்துல ஜாதகத்தை போட்டுக்கிட்டா அது எங்கே மெட்ராஸ் வந்து ஃபோன் போட்டால் கூட சரி, எங்கே வேப்ப மரத்துக்குள்ள கட்டத்தை போட்டால் ஜாதகம் நறுக்குன்னு உட்காருது. ஆஃபீஸில் போய் உட்காந்தா ஜாதகம் வர மாட்டேங்குது. சரி, இப்படி தான் பிரபஞ்சம் போகுதானே, இப்படி எடுத்துக்கணும். ரைட்டுங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதகம் மாறுபடுங்க. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு லக்னம் மாறும், ஒவ்வொரு ராசி மாறும், ஒவ்வொரு திசை புத்தி மாறும். இப்போ ஏன் ஸ்டேட்டஸ் ஒன்று சொல்லிடுறேன். இப்போ ஒரு புதன் திசை நடக்குது, புதன் கன்னியில் இருக்குது, லக்னம் மேச லக்னம். நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இது புதன் ஜென்ரலாக கொடுக்குறது. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? புதன் இங்கே இருக்கா, புதன் இங்கே தானே கன்னியில் இருக்குது. நான் என்ன பண்ணிக்கிறது தெரியுங்களா? அதுக்கு என்ன வேணா நடக்கணும். புதன் இருக்கா, இந்த புதன் யார்? ஆட்சி உச்சம் ஏதோ வச்சுக்கலாம், வச்சுக்க. இந்த இடத்துல புதன் இருக்குது. அந்த புதன் வந்து இங்கே எங்கே மாதிரி இருக்கலாம், கன்னி லக்கணத்துக்கு புதன் லக்கணம் இருக்கு. நான் உடனே சொல்லுவேன், தலைவரே இப்போ நீ ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு ஹோமா டெஸ்ட்டுக்கு போயிட்டு வந்திருக்கணும், இல்லை எமர்ஜென்சியாக ஏதாவது ஒரு அடிபட்டு இருக்கணும். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்? லக்னாதிபதியா கர்மாதிபதி?
லக்னாதிபதியை அந்த கிரகமே என்ன பண்ணுது? அது உண்டாக்கும், அழிக்கும். இந்த 4 மூலையில் இருக்கிற கிரகம் மட்டும் சாதாரண நினச்சிடாதீங்க தலைவரே, இது ஃபண்டமெண்டல். இந்த 4 மூலையில் இருக்கிற கிரகம் மட்டும் சாதாரணம் அல்ல. இந்த 4 மூலையில் இருக்கிற ராசிக்காரன் சாதாரண ஆள் இல்லை. ரைட்டா இல்லையா? செக் பண்ணணும். நான் சொல்கிறேன்னா நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணி தான் அது ஒரு சார் ரைட்டாக இருக்குது சார், தப்பாக இருக்குது சார் சொல்லணும். அது நல்லது தான் அர்த்தம். ரைட்டா இல்லையா? ஏன்னு கேட்டால் சிந்திக்கக்கூடிய ஆற்றல். குருவுக்கு நேர் ஆப்போசிட் கிரகம், குருவுக்கு நேர் ஆப்போசிட் புதன், புதனுக்கு ஆப்போசிட் நேர் புதன். இதெல்லாம் வச்சிருக்காங்க. ஒரு சாஸ்திரம் உள்ளே இருக்குது, இதுக்குள்ள இன்டெப்த்தாக இருக்குது. எந்த புத்தகத்தில் இல்லாத ஒரு கருத்து உள்ளே இருக்குது இதுக்குள்ள. புரியுதா இல்லைங்களா? அப்போ இதுக்குள்ள இந்த புதன் ஆப்போசிட் கிரகம், இதுக்கும் புதன் ஆப்போசிட், ரெண்டு ஆப்போசிட் கிரகங்கள் வந்து பார்வையோ சேர்க்கையோ பெற்றது எப்படி இருக்கும்? குரு பயங்கரமான அறிவு உள்ளவன், புதன் புத்திசாலித்தனமாக வருவேன். இவன் எப்படியெல்லாம் குருவை ஏமாத்தலாம் என்ன பண்ணுவான்? இந்த புதன் பார்ப்பான். என்ன பண்ணுவான்? புரியுதுங்களா? அது சில விஷயங்களை நம்ம வந்து பாரம்பரியத்தில் உட்காந்து திங்க் பண்ண, ஐயா சொன்ன மாதிரி தூங்கிட்டு இருக்கும்போதே எனக்கெல்லாம் வரும். எனக்கெல்லாம் ஜோசியம் தூக்கத்தில் தான் வரும். எனக்கு அப்போ தான் பிடிக்கும். நைட்டு 12 மணிக்கு 3 மணிக்கு வரும்போது என்னடா சொல்கிறேன்னு யோசிச்சுக்கிட்டே வந்தேன். அப்படியே ஜாதகத்தை பார்த்துக்கிட்டே வரும்போது திருச்சியில் தான் நானும் வந்துட்டு அந்த வண்டியிலே வந்துட்டு இருந்தேன். அப்போ ஏதாவது ஒரு யோசனைகள் இறைவன் கொடுப்பான். சிந்திக்கணும். சிந்திச்சிங்கன்னா ஜோசியம், படிச்சிங்கன்னா வராது, பிடிச்சிங்கன்னா ஜோசியம். சிந்திச்சா ஜோசியம், படித்தா வராது, பிடிச்சா வரும் ஜோசியம். ஆனால் நடித்தா வராது ஜோசியம். அது குறிப்பிட்ட காலத்தை ஓடும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா வந்து நீசத்துக்கு மிக அற்புதமான விளக்கம் சொன்னார். உச்சத்தை விட நீசம்தான் நல்லா பலமானது, வலிமையானதுங்கிறதுக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு சான்று ஒன்று இருக்குது. அதாவது வந்து இன்றைக்கி உள்ள கம்யூனிகேஷன் போக்குவரத்து இதுக்கெல்லாம் வந்து நாடு விட்டு நாடு ஆள்றது, அங்கே ஆள்றது, இங்கே ஆள்றதுலாம் பெரிய விஷயம் கிடையாது. இன்றைக்கி எவ்வளவோ நவீனமான இங்கே உட்காந்துக்கிட்டு பட்டன் தட்டினா அந்த நாட்டையே காலி பண்ணுற அளவுக்கு ஏவுகணை போக்குவரத்து எவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி யாராவது ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு ஒன்றை பயன்படுத்தி அந்த நாட்டை போய் எல்லாம் இது பண்ணுறாங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு நாட்டை வந்து இன்றைக்கி பிடிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த 1000 வருஷத்துக்கு முன்னே ஆண்ட ராஜராஜ சோழன் இருக்கார் பார்த்தீங்களா? அவர்லாம் எவ்வளோ தாய்லாந்து அங்கே இங்கே எல்லா பக்கம் ஆண்டிருக்காரு. ஆண்டது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல நிறைய அவருடைய சின்னங்கள்னா நிறையா இருக்குது. இன்றைக்கி தாய்லாந்தில் வந்து பதவி பிரமாணம் ஆகும்போது வந்து பார்த்தா தேவாரம் சொல்லாமல் பதவி பிரமாணம் பண்ண மாட்டாங்க தாய்லாந்துலைங்க. நம்ம தமிழ் மரபு வந்து தமிழ் மரபு இன்றைக்கி அவங்க வந்து ராஜா சோழன் என்ன இப்போ எப்படி நம்ம பிரிட்டிஷ்காரங்க விஷயத்தை நம்ம எப்படி நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோமோ அது மாதிரி ராஜராஜ சோழனுடைய சில விஷயங்களை வச்சு பயன்படுத்தி அவங்க எப்படி வழி நடத்துனாங்களோ அது மாதிரி தான் இன்றைக்கி தாய்லாந்தில் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது.
எங்கெங்க? யார் போனதுக்கு? ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி திருவாரூர் சொல்லி அங்கே வந்து இன்னமும் நம்மளுடைய தமிழ் மரபுகள் மிக அற்புதமாக இருக்குது. அப்பேர் இன்னைக்கு வரைக்கும் ராஜராஜ சோழனை அடிச்சுக்க யாரால முடியுமா? கட்டடக்கலையாக இருக்கட்டும், அவர் அணை கட்டினதாக இருக்கட்டும், எத்தனையோ விஷயங்கள் அடிச்சுக்க முடியுமா? அப்பேற்பட்ட ராஜராஜ சோழன் எப்போ பிறந்தாருங்க? என்ன மாதம் பிறந்தாருங்க? ஐப்பசி சதயத்தில், ஐப்பசி சதயத்தில் பிறந்திருக்கார். அப்போ அவருக்கு சூரியன் உச்சமா நீசமா? அப்போ நீசத்துக்கு வலு இருக்குன்னு சொன்னதுக்கு வந்து ஒரு ஆதாரம் இருக்கா இல்லையா? அப்போ நீசத்தை பார்த்து நீ ஆட்சி ஆள மாட்ட, கவர்மெண்ட் வேலை கிடைக்காது, இது பண்ண மாட்டேங்க, செய்ய மாட்டேங்கன்னு சொன்னீங்க அப்படின்னா சில அது நமக்கு தோக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் நுண்ணிப்பாக பார்த்து அதை நல்லபடியாக கையாளுங்கன்னு சொல்லி நம்ம தர்மராஜ் ஐயா சொன்னதுக்கு மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். வாருங்கள் வளர்வோம் குழுவின் சார்பாக.